Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நம்ம சாந்திஸ் கிச்சனில் மங்களூர் போண்டா பண்ண போகிறோம். இந்த மங்களூர் போண்டா பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா தான் அடுத்ததான் நான் என்ன வீடியோ போட்டாலும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு போண்டாவுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிடலாம். மைதா ஒரு கப், தயிர் முக்கால் கப், ஃபைனாக சாப் பண்ண இஞ்சி கொஞ்சமாக, க்ரீன் சில்லி மூணு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்காக. பெப்பர் வந்து ஒரு பத்தே பத்து பெப்பர் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சால்ட்டு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ பிசைஞ்ச பின்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அடித்து பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சுட்டு கையை வந்து தண்ணியில் நனைச்சி நனைச்சி சின்ன சின்ன உருண்டைகளாக சூடான எண்ணெயில் வந்து போண்டாவை பொரிச்சிடுங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிடுங்க, ஸ்பீடாக வச்சு பொரிச்சு எடுக்க வேண்டாம். ஸோ இந்த மங்களூர் போண்டா வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த தேங்காய் சட்னிக்குள்ளே சாப்பிடக்குள்ளே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு புது வீடியோவில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.